அனைவருக்கும் வணக்கம். அஞ்சு வருஷத்துக்கு பிறகு புத்தம் புதிய பிராண்ட் நியூ மோட்டார் பைக்குகள் எல்லாம் இறக்குமதியாக போகுது என்று நாங்கள் வீடியோ போட்டிருந்த நாங்கள் அதுக்குரிய உத்தியோகபூர்வ அறிவித்தல் வந்து வெளியாயிட்டுது. பிப்ரவரி மாதம், அதாவது இந்த மாதம் பைக் எல்லாம் இறக்குமதியாக போகுது. எஸ், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இறக்குமதியாக போகுது. நான் நேற்றொரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ இலங்கையில் பிப்ரவரி மாதம் இறக்குமதியாக போகிற மோட்டார் பைக் எல்லாம் என்ன விலைக்கு வருமெண்டு, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டேக்ஸ் இல்லாமல், எந்த ஒரு வரியுமே இல்லாமல் நேரடியாக இந்தியாவிலிருந்து இறக்குமதியாகிற பைக் என்ன விலைக்கு வரும், அதுக்கு பிறகு டேக்ஸுகள், அதாவது இறக்குமதி டேக்ஸ், அங்கால சுங்க வரி, கப்பல் கட்டணங்கள், அங்கால டீலர்ஷிப் வைக்கிற வரி, அங்கால கொம்பனி வைக்கிற வரி, எல்லா வரியும் சேர்த்து கடைசியாக கடைசியாக கஸ்டமர், அதாவது உங்கள்கிட்ட என்ன விலைக்கு வரும் என்று நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். கடைசி கடைசி ஃபைனல் விலையாக உங்களுக்கு என்ன விலைக்கு வரும், ஒவ்வொரு பைக்கும் என்ன விலைக்கு வரும் என்று நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாட்டில் ஏற்பட்ட அரசியல் குழப்ப சூழ்நிலையாலும் பொருளாதார குழப்ப சூழ்நிலையாலும் இலங்கையில் ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலை ஒன்று உருவாயினது. பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான பொருளாதார நெருக்கடியாக இந்த இந்த வாகன இறக்குமதி தடையை வந்து விதிச்சிருந்துச்சுன்னா, வாகன இறக்குமதி தடையால் அஞ்சு வருஷமாக மக்கள் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மட்டும் மக்கள் பழைய வாகனங்களையே புதுப்பிச்சு புதுப்பிச்சு ஓடிக்கொண்டிருந்துச்சுன்னா, பார்த்தீங்கன்னு சொன்னால் டபுள் ரிபிள் விலையெல்லாம் வாகனங்களை விலைக்கு வேண்டி ஓட வேண்டிய இக்கட்டான சூழ்நிலை. அதை விட கனபேருண்ட எதிர்பார்ப்பு, குறிப்பாக இளைஞர்களுண்ட எதிர்பார்ப்பு. பழைய வாகனங்களை கொண்டே கராச்சுக்கு விட்டு விட்டு உங்களுக்கும் அலுத்து போயிருக்கும். அதுக்கெல்லாம் தீர்வு காண்ற முதமாக புத்தம் புதிய பிராண்ட் நியூ வாகனங்களை நீங்கள் இப்போ எடுத்து ஓட போகிறீங்க. அதுவும் குறிப்பாக பத்தொன்பது இருபது வயசு பொடியங்கள் பிராண்ட் நியூ மோட்டார் பைக் எடுத்து கெத்து காட்ட வேண்டுமென்று கன பேர் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்கள். உங்களோட எதிர்பார்ப்புக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக இந்த வருடம் மோட்டார் பைக் மோட்டார் பைக் இறக்குமதியாக போகுதுன்று உத்தியோகபூர்வ அறிவித்தலும் வெளியாயிட்டுது. நீங்கள் பிராண்ட் நியூ மோட்டார் பைக்கெல்லாம் எடுத்து ஓட போகிறீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான குழப்பமாக இருக்கும், இந்த பைக் என்ன விலைக்கு வரும், சரியான விலைக்கு வருமா அல்லது முந்திய மாதிரி பழைய விலைக்கு மூன்று நாலு லட்சத்துக்கே பைக் வருமா, உங்களுக்கு சரியான குழப்பமாக இருக்கும். அந்த அந்த குழப்பத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக தான் இந்த வீடியோ அமைய போகுது. இப்போ தான் சேனலுக்கு முதல் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி வைங்க. அப்போ தான் நாங்கள் பிராண்ட் நியூ வெஹிக்கிள் மற்றது ஏனைய பாவித்த வாகனங்கள் சம்பந்தமான வாகனம் சம்பந்தமான வீடியோக்களை நாங்கள் வந்து தொடர்ச்சியாக போட்டு கொண்டிருப்போம். உங்களுக்கும் அது பிரியோசனமாக இருக்கும். ஓகே, இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போய் இந்த பைக்குகள் முழு வரியோட என்ன விலைக்கு போகுதுன்னு பார்ப்போம். நாங்கள் பல்சர் ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். பஜாஜின் பல்சர் ஒன் ஃபிஃப்டி இந்திய விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி பதினையாயிரம் ரூபா.
இலங்கை விற்பனை விலை, அதாவது வரிகிரி எல்லாம் கட்டி கடைசியாக உங்களோட கைக்கு நீங்கள் வந்து விலைக்கு வேண்டுற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை விலைக்கு எட்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் ரூபா வருகுது. அதே மாதிரி பல்சர் என் ஒன் சிக்ஸ்டி, அதாவது இப்போ லாஸ்ட்டாக அறிமுகமாயினது, அது வந்து ஸ்ரீலங்கன் அசம்பிள், இது இந்தியன் இறக்குமதி bike. Pulsar N one sixty பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியன் விலை ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா, இலங்கைக்கு விற்பனைக்கு வார விலை ஒன்பது லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வருகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்சர் என்எஸ் டூ ஹண்ட்ரட்டும் வருது. இந்திய விலை அதுன்ற பெறுமதி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபா, இலங்கைக்கு விற்பனைக்கு வார விலை பத்து லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்சர் ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் கன இளைஞர்களண்ட கனவு பைக்குன்னு இதை சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய பெறுமதியில் ஒன்று எழுபத்தஞ்சு வருது. அதே மாதிரி இலங்கைக்கு விற்பனைக்கு வர விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா வருது. பார்த்தீங்கன்னு சொன்னால் கேடிஎம் பைக் வந்து ரெண்டு விதத்தில் இருக்குது. ஒன்று கேடிஎம் டூ ஹண்ட்ரட், மற்றது கேடிஎம் கேடிஎம் முந்நூற்றி தொண்ணூறு. அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கேடிஎம் டூ ஹண்ட்ரட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா வருது. அது வந்து இலங்கை பெறுமதிக்கு பதிமூன்று லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு விற்பனைக்காக வரும். அதே மாதிரி கேடிஎம் முந்நூற்றி தொண்ணூறு ரெண்டு ஒரு பைக் இருக்குது. அது இந்திய விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று லட்சத்தி பதினையாயிரம் ரூபா. இந்த கேடிஎம் முந்நூற்றி தொண்ணூறு ரெண்டு பைக் இலங்கைக்கு விற்பனைக்கு வர விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தொன்பது லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு வருகுது. அதே மாதிரி கனவேற்ற எதிர்பார்ப்பு பைக் பார்த்தீங்கன்னு சொன்னால் யமஹா எம்டி ஃபிஃப்டி என்று சொல்கிற பைக். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வேர்சன் டூ இந்திய மதிப்பில் ஒன்று எழுபது முடியுது. அது இலங்கைக்கு விற்பனைக்கு வரைக்க பதினோரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு வருகுது. எஃப்செட்எஸ் வேர்சன் டூ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய விலை எண்பத்தையாயிரம் ரூபா. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை விலைக்கு ஏழு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபாய்க்கு வருகுது. அதே மாதிரி எஃப்செட்எஸ் வேர்சன் த்ரீயும் இருக்குது. இந்திய விலை ஒன்று இருபத்தஞ்சு முடியுது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை பெறுமதிக்கு ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வருது. ஒரு சில ஆட்கள் கமெண்டில் வந்து கேட்டிருந்தீங்க, ப்ரோ ராயல் என்ஃபீல்டு என்ன விலைக்கு வருமென்னு சொல்லி. இது இலங்கை பெறுமதிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தாறு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய்க்கு வருகுது. அப்போ இந்த வீடியோ பார்க்குற கேர்ள்ஸ் நினைப்பீங்க, என்ன ப்ரோ பாய்ஸோட பைக் தான் போடுறீங்க, எங்களுக்கு ஒரு பைக்குகள் என்ன விலை போகுதுன்னு கேட்குறீங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டியோ பைக் கூடுதலாக யாழ்ப்பாணமாக இருக்கட்டும் இலங்கை ஃபுல்லாகவே டியோக்கும் பெகோக்கும் தான் சரியான மார்க்கெட்டிங் இருக்குது. அந்த வகையில் நாங்கள் இந்த ரெண்டு பைக்கையும் செலக்ட் பண்ணி என்ன விலை போகுதுன்னு சொல்ல போகிறேன். டியோ பைக் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய பெறுமதியில் எண்பத்தையாயிரம் ரூபா போகுது. அது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை பெறுமதிக்கு ஒன்பது லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனைக்கு வரும். அதே மாதிரி டிவிஎஸ் எகோ மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய பெறுமதியில் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய், இலங்கை விலைக்கு எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனைக்கு வருது.
இந்த விலையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உத்தியோகபூர்வமாக எந்த ஒரு கம்பெனியாலையும் அறிவிக்கல. எங்களோட அனுபவத்துக்கு நாங்கள் இந்திய பெறுமதியை கணக்கிட்டு அதை இ- அதை இலங்கை பெறுமதிக்கு கன்வெர்ட் பண்ணி அதை விட ஐம்பது வீத டேக்ஸ், அங்கால ஏனைய கட்டணங்கள், கப்பல் கட்டணம், சுங்கவரி எல்லாம் சேர்த்து இலங்கைக்கு இறுதியாக விற்பனைக்கு வர விலையை சொல்லி இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கணிப்பு முறை எப்படி கணிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து உதாரணமாக ஒரு பைக் இந்தியாவில் வந்து ஒரு லட்சம் ரூபா போகுதுன்னு சொன்னால் அது வந்து இலங்கை பெறுமதிக்கு கன்வெர்ட் பண்ணிக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. இறக்குமதி செய்யப்படுகின்ற ஒவ்வொரு மோட்டார் சைக்கிள்களுக்கும் ஐம்பது வீத வரி அறவிடப்படும் என இலங்கை அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. அந்த வகையில் மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா மோட்டார் சைக்கிளுக்கு ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபா டேக்ஸ் போகுது. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு மோட்டார் சைக்கிள்களுக்கும் கப்பல் வரி, சுங்க வரி, ஏனைய டீலர்ஷிப் வரி, கொம்பனி வரி எல்லாம் சேர்த்து கொமிஷனாக நாங்கள் வந்து மூன்று லட்சம் போடலாம். இந்த தரவெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு முதல் மோட்டார் சைக்கிள்கள் இறக்குமதி செய்யக்க கிடைச்ச தரவுகளின் அடிப்படையில் தான் நாங்கள் இதை வந்து தயாரித்த நாங்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய பெறுமதி ஒரு லட்சம் ரூபா போகிற மோட்டார் சைக்கிள் இலங்கை பெறுமதிக்கு எட்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு வருகுது. அந்த கணிப்பில் தான் நாங்கள் மேற்கூறிய மோட்டார் சைக்கிள்களோட விலையெல்லாம் போட்டு நாங்கள் இந்த விலையில அண்டித்தான் உங்களுக்கு இலங்கையில் மோட்டார் சைக்கிள்களை விற்பனைக்கு வருமென்றதில் மாற்றம் இல்லை. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொண்டு தாங்க. இதே மாதிரி காணொலியில் பார்க்கணும்னு சொன்னால் இந்த சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொண்டு தாங்க. இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.